10 வயசு சிறுமிக்கு இவ்வளோ திறமையா, குவியும் பாராட்டு. தஞ்சை மருத்துவக் கல்லூரி பகுதியில வசிக்கிறவங்க தான் ராமகிருஷ்ணன் ரேவதி தம்பதியர். இவங்களோட ஒரே மகள் 5ஆம் வகுப்பு படிக்கிற 10 வயசு சிறுமி இனியா. குழந்தை பருவத்திலிருந்தே இனியா சுட்டி குழந்தையா தன்னோட தாயார் கிட்ட கதை கேட்கறதுல ரொம்பவே ஆர்வமா இருந்த நிலையில தொடர்ந்து ஆங்கில வழி பள்ளியில படிக்கிறப்ப அவங்க ஆங்கில நீதி கதைகள்ல ரொம்பவே ஆர்வமா இருக்கிறத உணர்ந்த தாய் ரேவதி இனியா கிட்ட உனக்கு தோணுன கதைகளை எழுதி வை, நல்லா வந்தா புத்தகமா போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா சில மாதங்கள்லயே 12 நீதி கதைகளையும் எழுதி அந்த கதைகளுக்கான ஓவியங்களையும் சிறுமி இனியாவே வரைஞ்சிருக்கிறாங்க. நீதி கதைகள் ரொம்பவே நல்லா இருந்ததால இனியாவோட பெற்றோர் இனியாவின் சிறுகதைகள் அப்படிங்கிற தலைப்புல 12 நீதி கதைகளை கொண்ட 24 பக்க ஆங்கில நூலை உருவாக்கி இருக்கிறாங்க. இனியா எழுதின நூலை தஞ்சையில நடைபெற்ற நூல் வெளியீட்டு விழாவில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோட மூத்த தலைவரான சி மகேந்திரன் வெளியிட தஞ்சை மேயர் ராமநாதன் நூலை பெற்றுக் கொண்டிருக்கிறாரு. 10 வயசு சிறுமி ஆங்கிலத்துல நீதி கதைகளை எழுதி சாதனை புரிந்தத இனியாவோட ஆசிரியர்கள் மற்றும் உறவினர்கள், எழுத்தாளர்கள் அப்படின்னு எல்லாருமே பாராட்டி இருக்கிறாங்க. இது பற்றி இனியா என்ன சொல்லி இருக்கிறாங்கன்னா, எனக்கு கதைகள் மேல நிறையவே ஆர்வம் இருந்துச்சு, அதனால நான் 12 நீதி கதைகளை எழுதினேன் அப்படின்னு தொடர்ந்து தமிழ்லையும் கதை எழுதுவேன் அப்படின்னு சொன்னவங்க விடுமுறை காலத்துல கதை புத்தகங்களை தொடர்ந்து படிச்சதாலதான் நீதி கதைகள் கொண்ட புத்தகத்தை உருவாக்க தோணுனதா சொல்லி இருக்கிறாங்க. இனியாவோட இந்த சாதனைய முன்னாள் தலைமைச் செயலாளர் இறையன்பு உள்ளிட்டவங்க வெகுவா பாராட்டி இருக்கிறாங்க. உலகத்துல ரொம்பவே இளம் வயதுல கதை எழுதி புத்தகமா வெளியிட்ட சாதனையாளர்கள் வரிசையில இனியாவும் இடம் பெற்றிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இப்போ இது பற்றிய செய்தி தான் ரொம்பவே வைரலாகி இணையதளங்கள்ல உலா வந்துட்டு இருக்குது.
ஒரு சில பத்திரிகையாளர் மட்டும்தான் அப்படியே சொல்லுங்க. அவருக்கு வந்து நான் எழுதி செய்தி இது வரைக்கும் கொடுத்ததா நினைவு இல்லை. ஃபோனில் கேட்பாரு. அந்த கதைகளை படைக்குங்கிற எண்ணத்தை உருவாக்கின்னு கூட சொல்லலாம். அதே போல் அவரோட தாயார் அந்த குழந்தைய எவ்வளவு பெரிய விஷயம்.
செந்தமிழன், தோழர் செந்தமிழன் உள்ளிட்ட நிறைய நண்பர்கள் அதில் வந்து பணியாற்றியிருக்காங்க. அப்போ தஞ்சையில நம்முடைய ரயில்வே ஸ்டேஷன்ட்ட ஒரு பையன், ராமன் அவனுடைய பேர், என் நினைவு சரியா இருக்கும்னு நினைக்கிறேன், ராமன் அவனுடைய பேரு. அவனுக்கு வந்து ஒரு இருதய கோளாறு இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதுவும் விகடன் மாதிரி பத்திரிகைகள்ல ஒரு செய்தியை நம்ம பதிவிடணும்னா ரொம்ப கவனமா, ரொம்ப ஆழ்ந்து ஆராய்ந்து செய்யணும். அந்த வகையில் அந்த ராமன் என்கிற சிறுவனுடைய அந்த இருதய அறுவை சிகிச்சை செய்து அவனை பிழைக்க வைத்தார் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். ஒரு சாதாரண ஒரு ஆச்சரியம் ஊட்டுகிற ஒரு விஷயமாக இருக்கிறது. நண்பர் ராமகிருஷ்ணன் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதாவது தலைவர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர் தாமரை.
She told me that if I write more stories, she can Them as a book. So I became very excited and I wrote more stories. Drawings were needed for the stories. My mom asked me to draw stories. But first I thought that I can draw only for one or two stories. I already finished writing these stories before one year, but now only we have published the book. Thank you.